காலை வணக்கம் உறவுகளே, வாங்க welcome to RK official channel. இப்போ இந்த வீடியோ எதுக்கு நான் போடுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு அத்தி மரத்தை பற்றி தாங்க உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி போடுறேன். வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டுக்கும் இந்த அத்தி மரத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. வாங்க நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க குளங்க தண்ணி ஃபுல்லாக மழை பெஞ்சு ஒரு வாரமாக தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே முனியப்பன் கோவில் இருக்குன்னு சொல்லுவேன் இல்லையா, அலாரம் அடிக்கும் அடிக்கடிக்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த கோவில் இது முனியப்பன் கோவில் குளம். தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இதுதாங்க அந்த அத்தி மரம் பாருங்கள். அச்சோ ஒரு நிமிஷம் நானே பயந்துட்டேங்க. வந்து வீடியோ எடுக்க வந்தேன். இந்த கிளையில இந்த ஒயர் தொங்கிட்டுருக்கு. இதை பார்த்துட்டு நான் பாம்பு நினச்சி பயந்துட்டேன். ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் திக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. சரி வாங்க பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் எவ்வளோ அத்திப்பழம் வச்சுருக்கு பாருங்கள். காய்கள் பிஞ்சு இருக்குது, பழம் இருக்குது, பூங்கா இருக்குது. எவ்வளோ அத்திப்பழம் இருக்குது பாருங்கள். அந்த அத்திப்பழம் நிறைய பேருக்கு கிடைக்காது. அதனால் இதை வந்து வெளியில் டவுன்லலாம் இருக்கவங்க சிட்டியில் வந்து இந்த அத்திப்பழத்தை வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற நிலமையில இருப்பாங்க. இது வந்து ரேட் ஜாஸ்தியாக கம்மியானு எனக்கு தெரியாது. ஆனால் எப்படியும் அதிகமாக தான் இருக்கும் வெளியில் காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு வந்து இந்த அத்திப்பழம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பழம் வந்து சூப்பராக இருக்குங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயில் காலத்தில் எங்கள் மாமியார் வந்து இந்த பழத்தை பறித்து ஜூஸ் போட்டு நம்ம வீட்டில் எங்கள் பசங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. எங்கள் பசங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க அந்த அத்திப்பழம் வந்து. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லைங்க, இந்த பக்கம் இந்த ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாருமே, இந்த சைட்லேருந்து வரவங்க, இந்த பக்கம் இருந்து வரவங்க எல்லாருமே இந்த மரத்துக்காண்ட வந்துட்டாங்கனாவே இந்த பழம் இருக்கிறத பார்த்தானாவே வந்து இந்த பழத்தை பறித்து சாப்பிட்டுட்டு தான் வந்து போவாங்களே வந்து இந்த அத்திப்பழத்தை. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மரம் வந்து யார் வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் வாங்க. அந்த வீடுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த வீட்டில் இருக்க ஒரு தம்பி தாங்க வந்து இந்த மரத்தை வச்சது. இந்த வீடு தான் பாருங்கள். இந்த வீட்டில் இருக்க தம்பி தான் இந்த அத்தி மரத்தை வந்து உருவாக்கி வச்சதுங்க. ஆனால் அந்த தம்பி வந்து இப்போ இல்லைங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிறப்போ அந்த தம்பி ஞாபகம் தான் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவங்க வந்து இப்போ இல்லை. இந்த அத்திக்கண்ணை வந்து அவங்க வீட்டில் வந்து இந்த அத்தி மரம் இருந்துச்சு. தோட்டத்து பக்கம் வந்து அவங்க தோட்டத்து பக்கம் இந்த பக்கம் இருந்துச்சுங்க பின்னாடி. அது சரியாக தெரியல கேமராவில்.
அந்த மரம் வந்து பெரிய மரமாக இருக்குது. நான் காமிக்கிறேன், அது அந்த பக்கம் இருக்க உங்களுக்கு தெரியல. அதில் ஒரு மரக்கிளை, இந்த மாதிரி ஒரு மரக்கிளையில் வந்து அந்த தம்பி இதில் வந்து பதிவு பண்ணி இந்த மாதிரி ஓரத்தில் வந்து பதிவு பண்ணி ஊசி போட்டு படிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஊசி மூலிமா சிரிஞ்சியில் மண் வச்சு இதில் பதிவு பண்ணி இந்த கிளைகளில் இதிலிருந்து வேர்கள் நிறைய வந்து உருவாச்சுங்க. இந்த மரக்கிளையில் அதில் உருவாகி அதில் என்ன அந்த மரம் வந்து வளர்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அந்த தம்பி போட்டாங்க. போட்டு அந்த சிரிஞ்சி மூலிமா அந்த ஊசி போட்டு அந்த மரக்கிளை உருவாக்கி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி இங்கே வச்சாங்க. மூச்சு வாங்குதுங்க பேசும்போதே. அந்த மரக்கிளை வந்து இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரோட்டில் பாருங்க, அப்போல்லாம் வந்து இந்த பாலம் கட்டிகிட்ருக்காங்க. அந்த புதுசில் வந்து இங்கே வச்ச மரம் இது வந்து இந்த மரம். ஏன்னா எதுக்கு இந்த மரம் உற்பத்தி பண்ணி வச்சாங்கன்னா, 4 பேர் இந்த ரோட்டில் போகிறவங்க வரவங்க யார் வேணாலும் சரிங்க, வெயில் நாளாக இருக்கும், போவாங்க வருவாங்க. அந்த டைமில் இந்த மரத்தடியில் நிழலில் வந்து உக்காரணும். இந்த மரத்தில் வைக்கிற காய் கனிகள் எல்லாம் குருவி கிளி வர குருவிகள் பசங்க 4 பேர் போகிறவங்க வரவங்க எல்லாம் சாப்பிட்ணும், அது மூலயமா ஒரு நல்லது நமக்கு அப்படின்னு சொல்லி இந்த மரக்கிளைகளில் வந்து கொண்டாந்து பதிவு பண்ணி அந்த தம்பிங்க வச்சது. இன்றைக்கி இந்த மரத்தை வச்சு ஆனால் அந்த காய் வைக்கிறதுக்குள்ளேயே அவங்க வந்து இல்லை. I am so miss you வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் வந்து அவங்கள. வச்சாங்க, இறந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி அவங்க வச்ச மரம் வந்து பேர் சொல்லுது. அவங்க பேர் வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய மரமாயிடுச்சு பாருங்கள். 4 பேர் வந்து நம்மளால் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதை வச்சாங்க. போகிறவங்க வரவங்கெல்லாம் நிறைய பேர் இந்த பழம் பறித்து சாப்பிடுவாங்க. வெளியிலேருந்து கூட வருவாங்க ஒரு சிலர். இந்த மரம் வந்து நம்ம ஊரில் வந்து இந்த மரங்க மட்டும்தான் இருக்குது. அதனால் நிறைய பேர் கேள்விப்பட்டு இங்கே வந்து இந்த பழத்தை வந்து இந்த மாதிரி ஒரு தம்பி ஒரு மரம் வச்சானாமே அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருக்காங்க. பார்த்தவங்க வந்து இந்த மரத்தை பார்த்துட்டு பழத்தை பார்த்துட்டு பறிச்சுட்டு போவாங்க. எவ்வளோ பேர் பறிச்சுட்டு போயிருக்காங்க. ஓகேங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் இந்த அத்தி மரத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இதனுடைய பயன்கள் என்ன, இது எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் இது ஹைப்ரிட் பழமா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கு ஹைப்ரிட் மாதிரி தான் இருக்குது. ஹைப்ரிட்டாக என்னென்னு பார்க்குறவங்க வந்து எனக்கு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க. இந்த பழத்தில் வந்து பாருங்களேன், அங்கே பாருங்கள், இதில் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பிரித்து பார்த்தோம்னா உள்ளே பூச்சி. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பூச்சி போகுது பாருங்கள். அத்தி பழத்தில் வந்து இவ்வளோ பூச்சி இருக்குமா? ஆனால் எனக்கு தெரியல. பொதுவாக இந்த பழத்தில் வந்து இந்த மாதிரி பூச்சி இருக்குது. இது வந்து காய வச்சியும் சாப்பிட்றாங்க, தேனில் ஊற வச்சு. ஆனால் இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. பழம் பாருங்கள், எவ்வளோ சிகப்பாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் இதில் பூச்சி இருக்குது. எனக்கு தெரியல. இந்த அத்திப்பழத்தை பற்றி தெரிஞ்சவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் RK அஃபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, அனைவருக்கும் பாய். ஓகே, வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, பாய் உறவுகளே.